இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அர்த்தசஷ்டா ராஜாவினாலே எருசலேமின் அலங்கம் கட்டுவதற்காக அனுப்பப்பட்ட நெகேமியா தேசத்து ஜனங்களை கண்டு, நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடி எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் நன்மையாக இருக்கிறது என்று அறிவித்த போது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அலங்கம் கட்டுவது அது நல்ல வேலை, அது பெரிய வேலை, அது பெரிதும் விசாலமுமான வேலை. இந்த வேலையை பிரதான ஆசாரியன், ஆசாரியர்கள், லேவியர்கள், பிரபுக்கள், தட்டார்கள், தைலக்காரர்கள், மளிகைக்காரர்கள், ஊர் மக்கள், குமாரத்திகள் என அநேகர் சேர்ந்து வெகு ஜாக்கிரதையோட பழுது பார்த்து கட்டி கதவுகள், தாழ்பாள்கள், பூட்டுக்களை போட்டார்கள். ஜனங்கள் அவரவர்கள் வேலை செய்ய ஆவலாய் இருந்தார்கள். ஆனால் எதிரிகள் வேலையை தடுக்க முயற்சி செய்தார்கள், கட்டுப்பாடு பண்ணினார்கள், வேலையை ஓய பண்ணும்படி செய்தார்கள். மனம் அடிவாக்கும்படியான வார்த்தைகளை ஓயாமல் பேசி அவர்கள் செய்கிற வேலையை தடுக்க முயன்றார்கள். பயமுறுத்தி பார்த்தார்கள், மிரட்டினார்கள், நிந்தித்தார்கள், கொலை செய்ய முயன்றார்கள். ஆனாலும் தேவனுடைய தயவுள்ள கரம் அவர்களோடு கூட இருந்ததுனால கர்த்தர் அவர்களுடைய எல்லா ஆலோசனையும் அபத்தமாக்கி ஜனங்கள் விரைவாக அந்த அலங்கத்தை கட்டி முடிக்கும்படி கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்தார். அலங்கத்தை கட்டுகிறவர்கள், சுமை சுமக்கிறவர்கள், சுமை ஏற்றுகிறவர்கள் ஒரு கையிலே வேலை செய்து மறு கையிலே ஆயுதத்தை பிடித்திருந்தார்கள். அலங்கத்தை கட்டுகிறவர்கள் தங்கள் இடுப்பிலே பட்டயத்தை கட்டிக்கொண்டு வேலை செய்தார்கள். கிழக்கு வெளுக்கும் நேரம் முதல் நட்சத்திரம் காணும் மட்டும் ஈட்டிகளை கையிலே பிடித்து அவர்கள் வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் அவர்கள் வேலை செய்து இரவு முழுவதும் காவலை காத்தார்கள். தங்கள் வஸ்திரங்களை களைந்து போடாதபடிக்கு தொடர்ச்சியாக அவர்கள் வேலை செய்து வந்தார்கள். தேவனாலே துவங்கப்பட்ட வேலை தேவனாலே அங்கீகரிக்கப்பட்டு தேவனாலே முடிய பண்ணின வேலை. ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே கர்த்தர் அந்த அலங்கம் முழுவதையும் கட்டி முடிக்கும்படி செய்தார். எருசலேமின் அலங்கம் நாலு கிலோமீட்டருக்கு அதிகமான அளவு நீளமும் நாற்பது அடி உயரமும் எட்டு அடி அகலமும் பனிரெண்டு வாசல்கள் உடையதாகவும் முப்பத்தி நாலு காவல் கோபுரங்களை கொண்டதாகவும் காணப்பட்டது. இந்த அலங்கம்தான் ஒரு நகரத்திற்கு பாதுகாப்பாக கருதப்பட்டது. பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருந்த அந்த தேசத்தின் அலங்கம் திரும்பவுமாக கட்டி எடுக்கப்பட்டது.
அன்புள்ள ஆண்டவரே, தேவனுடைய ராஜ்யம் தேவனுடைய ஊழியம் செய்யும்போது எதிரிகள் தடை செய்கிற காரியங்களை பொருட்படுத்தாதபடி தேவனை நம்பி தேவனை சார்ந்து எதிரிகளுடைய சதி திட்டங்களை எல்லாம் முறியடித்து தொடர்ந்து வேலை செய்யத்தக்கதான கிருபை தாங்க. அலங்கம் அநேக மக்களாலே கட்டப்பட்டது போல தேவனுடைய ராஜ்யம் அநேகராலே கட்டி எழுப்பப்பட ஒவ்வொருவருடைய கரங்களையும் கர்த்தர் உறுதிப்படுத்தும்படியே ஜெபிக்கிறோம். இந்த பெரிய வேலைக்கு, நல்ல வேலைக்கு, பெரிதும் விஸ்தாரமுமான வேலைக்கு எங்களுடைய கரங்களை கர்த்தர் நீர் உறுதிப்படுத்தும்படியே ஜெபிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படத்தக்கதான அந்த கிருபையை, அந்த வல்லமையை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியே ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.